ஈழத்து ராமேஸ்வரம் சொல்லப்படுகின்ற இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா மிக
இங்கே இலவசமாக பார்த்தீங்கன்னா
கோடிக்கணக்கான செலவில் வந்து கருங்கல்லாலே மிகப்பெரிய அளவில் இந்த கோயிலெல்லாம் கட்டியிருக்கிறோம்.
அனைவருக்கும் இலவச இளநீர் கூட.
சைவத்தையும் தமிழையும் வளர்க்க வேண்டும் என்கின்ற எங்களுடைய பேரவாவை.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா புங்குடுதீவு பகுதியில் நிற்கிறோம். புங்குடுதீவு சந்தையை தாண்டி வரும்போது தெரியும், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவிலான ஒரு பதாகை பேனர் ஒன்று போட்டிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈழத்து ராமேஸ்வரம் என்று சொல்லப்படுகின்ற பானாவோடை புங்குடுதீவு பானாவுடை சிவன் கோயிலுடைய மகா
மகா கும்பாபிஷேகம் தான் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இடம்பெறதுக்கு இருக்குது. அந்த காட்சிகளை உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிற்கிறோம்.
கோடிக்கணக்கான செலவில் வந்து கருங்கல்லாலே மிகப்பெரிய அளவில் இந்த கோயிலெல்லாம் கட்டியிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் அதிகளவான புலம்பெயர் உறவுகள் வந்து இந்த இடத்துல வந்திருக்கிறோம். தீவு பகுதிகளை பொறுத்தவரையில் புலம்பெயர் தேசத்தில் வசிக்கிறார்கள் கூட. அந்த வகையில் புங்குடுதீவுக்கு இன்றைக்கு ஆயிரக்கணக்கில் வந்து புலம்பெயர் தேசத்து உறவுகள் இந்த இடத்துல வந்து நிற்கிறோம்.
தொடர்ந்து வாங்க, நாங்கள் இப்போ கோயிலுக்குள்ளே போவோம். கோயிலுக்குள்ளே போய் அங்கே நடக்கிற அந்த சம்பவங்கள் தொடர்பாக நாங்கள் காட்சியில் பதிவு செய்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா போயிடுற அந்த வாயில் பகுதிகளில் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் என்ற பேனர்கள் அடிக்கப்பட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தாக சாந்தி நிலையங்கள் எல்லாமே அமைக்கப்பட்டு தூர இடத்துல இந்த வாரர்களுக்கு வந்து அந்த தாகங்களை போக்குவதற்குரிய ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையாகவே புங்குடுதீவு பகுதியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கடுமையான வெயில் இந்த காலங்களில் புலம்பெயர் தேசத்தில் இந்த வாரர் கூட குறிப்பிடுவது தான். நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க, அந்த கம்பீரமான ராஜகோபுரம். இந்த கோபுரம் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற ராமேஸ்வரத்திற்கு ஒப்பிடக்கூடிய வகையில் இந்தியாவில் இருக்கிற ராமேஸ்வரத்தில் இருக்கிற கோபுரமும் இந்த கோபுரம் மாதிரி அமைப்பை உடையது என்றபடியால் பார்த்தீங்கன்னா இலங்கையின் ஈழத்தின் ராமேஸ்வரம் என்று இந்த ஆலயம் அழைக்கப்பட்டு கொண்டிருந்தது. கும்பாபிஷேகத்துக்குரிய அந்த பூஜை வழிபாடுகள் எல்லாமே இப்போ நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா காலை 8 மணி நேரம் அளவில் நாங்கள் இந்த இடத்துல நிற்கிறோம். பூஜைகள் எல்லாமே நிறைவு செய்து கும்பங்கள் எல்லாமே வீதி வலம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலசங்களுக்கு அபிஷேகங்கள் இடம்பெற போகின்ற அந்த நேரம் வந்து இப்போ இந்த நேரம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோபுரம் வந்து மிகப்பெரிய அளவிலான கோபுரம் என்றபடியால் அந்த கோபுரத்திற்கு வந்து கும்பங்கள் இந்த கலசங்களுக்கு வந்து நீரை கும்பங்களை கொண்டு போவதுக்காண்டி பார்த்தீங்கன்னா பெரிய அளவிலான ஒரு கிரெயின் ஒன்று இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கேன். பெரிய அளவிலான பாரந்தூக்கி இங்கே கீழே இருந்து பார்த்தீங்கன்னா இந்த பாரந்தூக்கி விடாதான் பார்த்தீங்கன்னா மேலே அந்த கும்பங்களை கொண்டு போயிடும். அதோட இங்கால பார்த்தீங்கன்னா இந்த கும்பத்துக்குரிய பூஜைகள் எல்லாமே நிறைவு செய்யப்பட்டிருக்குது. அந்த ஆட்டி ஆஞ்சல் வந்து இந்த இடத்துல இடம்பெற்று கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதனை தொடர்ந்து தான் பார்த்தீங்கன்னா பிரதான கும்பங்கள் மற்ற கும்பங்கள் எல்லாமே வலம் வர்றதுக்கு இருக்கிறோம்.
மிகப்பெரிய அளவான அந்த கிரைண்ட் உதவியோட பார்த்தீங்கன்னா பூஜகர்கள் மற்றது இந்த கும்பங்கள் எல்லாமே மேல் தளத்துக்கு கொண்டு செல்லப்படுகின்ற அந்த காட்சியை நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதிகளவான மக்கள் இந்த இடத்துல நிரம்பி இருக்கணும். உண்மையாகவே புலம்பெயர் தேசத்திலேருந்து வர்றவர்கள் இந்த இடத்துல கூட இருக்கணும். ஏனென்றால் இந்த பகுதியில் இருக்கிற அதிகளவான மக்கள் வந்து வெளியிடங்களுக்கு சென்றிருக்கிறோம்.
பாணாவிடையப்பனுடைய பாதாரவிந்தங்களிலே நாட்டியாஞ்சலி சமர்ப்பணமாகியுள்ளது.
அதாவது பார்த்தீங்கன்னா கல்விக்காகவோ இல்லாட்டி வேலை வாய்ப்பை தழுவியோ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து வேறு வேறு இடங்கள் புலம்பெயர் தேசங்களையும் தாண்டி கொழும்பு மற்றது யாழ்பாணம் பல பல பிரதேசங்களையும் பறந்திருக்கிறோம்.
இதனைத் தொடர்ந்து உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாயில் பள்ளத்தணிந்தார்க்கு சீதம் சிவலிங்கம் என்ற வாக்கிற்கிணங்க அந்த மூலாலயத்திலே எழுந்தருளி வைத்திருக்கு அருள் பாலிக்கின்ற பாணாவிடையப்பனுடைய மூலாலய ஸ்தூபிகள் கும்பாபிஷேகமாகுவதற்காக.
அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாள் இந்த இடத்துல வந்து எல்லாருமே ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இந்த நாள் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக பார்த்தீங்கன்னா வர்றாக்களுக்கு வந்து இளநீ, இலவசமான இளநீ தாக சாந்தி நிலையம் வந்து இந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்குது. புலம்பெயர் தேசத்தூரம் ஒன்றால் தான் பார்த்தீங்கன்னா இது வந்து நடாத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன்னு தெரிவிச்சிருக்கிறோம்.
பிரியா கலாமணி நளினை குருமணி சிவதிரு பாணாமூரா பாலகுமார
நீங்களா என்ன பண்றாங்க? ஏன் ஒரு வித்தியாசம் இளநீ எல்லாம் கொடுக்குறீங்க?
இதெல்லாம் கொடுத்து பார்ப்போம்.
சிவாச்சாரியார் அவர்களுடைய அறிவித்தலை கேட்டீர்கள்.
அப்படியா? எங்க வந்துக்கிறீங்க? எங்க வந்துக்கிறீங்க? ஊர் தான் இங்க?
அதற்கு அமைவாக இந்த நிகழ்ச்சிகளை
இந்த ஊர் தான் நான் இருக்கிறேன்.
சுவிஸ்ல இருந்து.
வைபவங்களை எல்லோரும் அழகாக
எத்தனை இளநீ வாங்கினது இப்ப? எத்தனை இளநீ நீங்க வாங்கினது?
1000.
முன்படுத்த வேண்டும். நல்ல சுகமுகூர்த்தத்திலே இப்பொழுது
எவ்வளவு ஓட்டுது? எவ்வளவு ஓட்டுது இப்ப?
போயிருக்கு, 500 கிட்ட போயிருக்கு.
அற்புதமான அந்த
மத்தியானம் முடிஞ்சு
இளநீ மட்டுமில்லை, எங்களை வத்தால் பழம்
வழிபாடுகளிலே எங்கள்
அங்கே சர்பத்து இருக்குது, இருக்குது.
வத்தாப்பழம்.
நாட்டினுடைய
இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தூபிகளுக்கு, அதாவது பிள்ளையார், முருகன் மற்ற மற்ற தெய்வங்களுக்குரிய வைரவர் அவர்களுக்குரிய அந்த தூபிகளுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடப்பதற்காக கும்பங்கள் வந்து உள்ளுக்கு வந்து எடுத்து செல்லப்படுகிற போன்றது.
இந்த பெருமக்கள் அந்த அவர்களுடைய ஆன்மீக இயக்கத்திலும்
அந்த காட்சிகளை நீங்கள் இப்போ தொடர்ந்து பார்க்கலாம்.
ஈழத்து விழா காண வாருங்கள் வாருங்கள். நந்தி கொடி பட்டொளி வீசி பறக்க கயவாகனம் என்று சொல்லுகின்ற யானை வாகனம் ஆசீர்வாதம் செய்ய அப்பனுடைய கும்பாபிஷேக பெருவிழா அழகாக அமைகிறது. சைவ தமிழர்களுடைய பண்பாட்டு பெருவிழா, பாரம்பரிய திருவிழா, நீருக்குரிய சடங்கு கும்பாபிஷேக விழாவாக ஈழத்தில் ராமேஸ்வர பெருமாளுக்கு, ஈழத்தில் ராமேஸ்வர தேவனுக்கு, புங்குடுதீவு சிவனுக்கு.
உள்வீதியில் பார்த்தீங்கன்னா அந்த அபிஷேகங்கள் நிறைவடைந்ததுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா பிரதான கும்பம், அதாவது வந்து ராஜகோபுரத்திற்கு அபிஷேகம் செய்யப்படுகின்ற அந்த பிரதான கும்பத்துடன் பார்த்தீங்கன்னா பூஜையர் வந்து இப்போ மேலே போகிறார். அங்கே அவர் மேலே போனதுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா அந்த ராஜகோபுரத்துக்குரிய அந்த கும்பாபிஷேக நிகழ்வு வந்து தற்பொழுது இடம்பெற போகின்றது.
சடங்காக அமைந்து வருகிறது. ஒரு காலத்திலே ராஜராஜ சோழன் ஆலயங்களை கட்டினான், கோபுரங்களை உயர்த்தினான் என்றார். அந்த வழியிலே அந்த வம்சத்திலே புங்குடுதீவிலே பிறந்து வளர்ந்து உயர்ந்து உலகத்தினுடைய முகவரியாக இருக்கின்ற மன்னர்கள் புங்கை மன்னர்களுடைய செல்வத்தோடு கொடுத்த நாட்டினுடைய இந்த பொன்படுத்த நாடு என்று சொன்னால் புங்குடுதீவு மக்களுக்குத்தான் இருக்கிற ஒரு சிறப்பு. இப்பொழுது நவகலசங்களினுடைய நீராட்டு விழா அற்புதமாக. ஆகவே எங்கு பார்த்தாலும் அங்கே விழா அற்புதமாக நடைபெறுகிறது. ஆமாம், பக்தி நடைபெறுகிறது. ஆமாம், அரகரோகரா ஈழத்து
அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அங்கே மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சிவனுக்கு தானாக வளர்ந்திருக்கக்கூடிய தானாக தோன்றிய லிங்கம் என்று கூறப்படுகின்ற சிவலிங்கத்திற்குரிய அந்த அபிஷேகம் செய்வதற்கான பிரதான கும்பமானது இப்போ பார்த்தீங்கன்னா வெளி வீதி வலம் வந்து அதனைத் தொடர்ந்து உள்வீதி வலம் வந்து அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஐயனாருக்குரிய, அதாவது ஆரம்ப காலத்தில் இங்கே இருந்தவர் என்று குறிப்பிடப்படுகின்ற இந்த ஐயனார் ஆரம்பத்திலே ஐயனார் ஆலயமாகத்தான் இந்த ஆலயம் இருந்தது என்றும் குறிப்பிடுகிறோம். அந்த ஐயனாருக்குரிய கும்பாபிஷேக நிகழ்வு, அந்த தூபிகளுக்குரிய கும்பாபிஷேக நிகழ்வு. பெரிய அளவிலான மக்கள் தொகை அதிக அளவாக இந்த இடத்துல குவிந்திருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடியது. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த ராஜகோபுரத்திற்கு இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய அளவிலான இந்த கதவு பார்த்தீங்கன்னா இப்போ யானையினால் பார்த்தீங்கன்னா திறந்து வைக்கப்படுகின்ற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். யானையின் மூலமாகத்தான் அந்த கதவு திறந்து வைக்கப்பட்டு அதன் பின்னாலே பார்த்தீங்கன்னா அந்த கும்பங்கள், பிரதான கும்பங்கள் எல்லாமே உள்ளுக்கு எடுத்து செல்லப்பட போகின்றது.
அங்கே யானையின் மூலம் கதவுகள் திறக்கப்பட்டு பார்த்தீங்கன்னா கும்பங்கள் உள்ளுக்கு எடுத்து செல்லப்படுகின்ற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். பாருங்க, எவ்வளவு மக்கள் அடியவர்கள் இந்த இடத்துல குவிந்திருக்கிறோம். புங்குடுதீவு பிரதேசம் பார்த்தீங்கன்னா களை கட்டி இருக்குதுன்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆலயத்தின் உள் வீதியிலே வந்து அந்த கும்பங்கள் சுற்றி வரப்பட்டு பிரதானமான அந்த கருவறைக்கு அந்த மூலஸ்தானத்துக்கு வந்து அந்த கும்பங்கள் எடுத்து வரப்பட்டு தற்பொழுது அபிஷேகம் இடம்பெற போகின்றது. அந்த காட்சிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். கருவறையிலே மூலஸ்தானத்தில் இருக்கிற அந்த சிவனை இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்கும். பாருங்க, தானாக தோன்றிய தான் தோன்றீஸ்வரராக இருக்கக்கூடிய அந்த சிவனுடைய சிவலிங்கத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தற்பொழுது அந்த கும்பங்களிலே இருந்த மாலைகள் வந்து அவருக்கு அணியப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து கும்ப நீர் மேலே ஊற்றப்படுகின்ற காட்சியை நீங்கள் பார்க்கலாம். சிவன் அபிஷேகத்தை தொடர்ந்து அம்மனுக்குரிய அந்த கும்ப நீர் ஊற்றும் அபிஷேக காட்சியை நீங்கள் பார்க்கலாம்.
வழியால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இலவச மரக்கன்றுகள் வழங்குகின்ற அந்த நிகழ்வு வந்து இந்த இடத்துல இடம்பெற்று கொண்டிருக்கிறது. வந்திருக்கிறவர்களுக்கு இலவசமான மரக்கன்றுகளையும் கொடுத்து கொண்டிருக்கணும். அதோடு பார்த்தீங்கன்னா இங்கே தாக சார்ந்த இடங்களில் அந்த வத்தக பழங்கள், மற்றது ஐஸ்கிரீம், மற்றது மோர், ரிங்ஸ் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா வித்தியாசம் வித்தியாசமாக இந்த இடத்துல இங்கே பாருங்க வத்தக பழம் வந்து இந்த இடத்துல மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கணும். ஏனென்றால் அந்த அவ்வளோத்துக்கு வெயில் இந்த இடத்துல வைக்க உங்களுக்கு தெரியும். புங்குடுதீவில் இருக்கிறார்கள் இல்லாட்டி தீவு பகுதியில் இருக்கிறார்களுக்கு தெரியும் அவ்வளோத்துக்கு வைக்க இந்த இடத்துல மோர்கள் சர்பத்து கொடுத்துருக்கோம். அதோட பார்த்தீங்கன்னா தண்ணி இந்த இடத்துல பாருங்க, தண்ணி வந்து அந்த கூழ் இதுக்குள்ளே போட்டு வச்சிருக்கணும். கூலாக இருக்கிறதுக்காக வேண்டி ஆக்கள் எடுத்து குடிக்கணும் பண்ணுறதுக்காக வேண்டி. அதோட வத்தகப்பழ ஜூஸ் கூட இந்த இடத்துல கொடுத்து கொண்டிருக்கணும். அப்படி இந்த இடத்துல அந்த வெயில வெக்கையை தணிக்கிறதுக்காக வேண்டியான செயற்பாடுகள் எல்லாமே எவ்வளோத்துக்கு செய்யலுமோ அவ்வளோத்துக்கு இந்த இடத்துல செஞ்சு கொண்டிருக்கணும். இந்த இடத்துல பாருங்க அந்த ஐஸ்கிரீம் ஜோகட்டுகள் எல்லாமே வந்திருக்கிறவர்களுக்கு வந்து இலவசமாக கொடுத்து கொண்டிருக்கணும். ஆலயத்தில் அவரவர்களுடைய விருப்பங்களுக்கு வந்து இதெல்லாம் செய்து கொண்டிருக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கும்பாபிஷேக நிகழ்வு வந்து உங்களுக்கு நீங்கள் பார்த்திருப்பீங்க. தூர இடத்துல இருக்கிறார்கள் கட்டாயம் இதை பார்த்திருப்பீர்கள். சிறப்பான ஒரு காட்சி அவங்களுக்கு இருந்திருக்கும். நிறைய பேர் இதை பார்க்கணும்ன்றதுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா நாங்களும் வந்து இந்த இடத்துல எடுத்து இந்த இடத்த பதிவு செய்கிறோம். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. காணொலி தேவைப்படுற நபர்களுக்கு வந்து இந்த காணொலியை அனுப்பி வைங்கோ. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.